Tube Tamil வணக்கம். உலகின் உயிர் வாழும் காலத்தில் முதலிடம் பிடித்திருக்கின்ற மக்கள் குழுவினர் ஹாங்காங் நாட்டில் வாழ்கின்றார்கள் என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஹாங்காங்கில் பெண்கள் உயிர் வாழும் காலம் சராசரியாக எண்பத்தி எட்டு வயது, அதாவது எண்பத்தி எட்டு தசம் ஆறு ஆறு வருடங்கள். ஆண்கள் உயிர் வாழும் காலம் எண்பத்தி மூன்று வருடங்கள் சராசரியாக. இருபாலரும் உயிர் வாழ்கின்ற காலம் எண்பத்தி ஐந்து தசம் எட்டு மூன்று என்பது ஹாங்காங்கினுடைய சராசரி உயிர் வாழும் காலமாகும். உலகின் முதலிடம் வகிக்கின்ற இந்த ஹாங்காங்கில் இப்படி மக்கள் நீண்ட காலம் வாழ காரணம் என்ன? அடுத்தபடியாக மெக்காயோ என்கின்ற ஒரு தீவு பகுதி, அது ஹாங்காங்கிற்கு அருகில் தான் இருக்கின்றது. பெண்கள் உயிர் வாழும் காலம் எண்பத்தி எட்டு தசம் ஒன்று ஒன்று ஆண்டுகளாகவும் ஆண்கள் எண்பத்தி ஐந்து தசம் ஐந்து ஒன்று ஆண்டுகளாகவும் அந்த பகுதியினுடைய மொத்த சராசரி உயிர் வாழும் காலம் எண்பத்தி இரண்டு தசம் எட்டு எட்டு வருடங்கள் என்றும் கூறப்படுகின்றது. மூன்றாவது இடத்தை ஜப்பான் பிடித்திருக்கின்றது. எண்பத்தி ஏழு தசம் ஒன்பது ஏழு பெண்கள் சராசரியாக உயிர் வாழும் காலம், எண்பத்தி ஒன்று தசம் ஒன்பது ஒன்று ஆண்கள் உயிர் வாழும் காலம். ஜப்பானினுடைய சராசரி உயிர் வாழும் காலம் எண்பத்தி நான்கு தசம் ஒன்பது ஐந்து என்று கூறுகின்றார்கள். அதில் முக்கியமானது ஒக்கினாவா என்கின்ற தீவு பகுதி. இந்த தீவில் வெறும் மூவாயிரம் பேர் மட்டும்தான் இருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் உயிர் வாழும் காலத்தை பார்த்தால் உலக மக்களுக்கு அது அதிசயத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த மூவாயிரம் பேரில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கணக்கின்படி பதினைந்து பேர் நூறு வயதை தாண்டி வாழ்ந்திருக்கின்றார்கள். நூற்றி எழுபத்தி ஒரு பேர் தொண்ணூறு வயதிற்கு மேல் வாழ்ந்திருக்கின்றார்கள். இவர்கள் இவ்வளவு அதிக காலம் நூறு வயதை எட்டி தொடுவதற்கான காரணம் என்ன? உலகின் அதி உயர் வயதில் இந்த மக்கள் வாழ்வதற்கான காரணம் என்ன என்பது சிறப்பு ஆய்வாக கணிக்கப்பட்டு அவை தரப்பட்டிருக்கின்றது. இதில் வேடிக்கை என்னவென்றால், இந்த ஆய்வில் காணப்பட்ட அத்தனை அம்சங்களையும் Tamil மூதாதையர்களாகிய ஔவை பாட்டி, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் உள்ளிட Tamil இலக்கியங்களில் Tamil அறிஞர்கள் சொன்னதைத்தான் இந்த ஆய்வில் ஐரோப்பாவில் இருந்து கண்டுபிடித்து வந்து ஐரோப்பிய மக்களுக்கு சொல்லி இருக்கின்றார்கள் என்பது தமிழர்கள் கொஞ்சம் தலை குனிய வேண்டிய ஒரு செய்தியாகவே இருக்கின்றது. சிறப்பாக வெளிநாடுகளில் வந்திருக்கின்ற மக்களும் வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்திருக்கின்ற தமிழர்களும் இப்பொழுது தமிழகத்தில் இருந்து அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு செல்வதே சிறந்த வாழ்வென்று நினைக்கின்ற மக்களும் சிறந்ததொரு வாழ்க்கை தமிழகத்தில் இருந்திருக்கின்றது என்பதை அறிந்து கொள்வதற்காகவும் இந்த செய்தி முக்கியமானதாக இருக்கின்றது. இனி ஐந்தாவது இடத்தில் சிங்கப்பூர் இருக்கின்றது. எண்பத்தி ஆறு தசம் நான்கு இரண்டு வருடங்கள் பெண்களுடைய சராசரி ஆயுட்காலம், எண்பத்தி ரெண்டு தசம் ஒன்று மூன்று வருடங்கள் ஆண்களுடைய ஆயுட்காலம். சிங்கப்பூரினுடைய சராசரி ஆயுட்காலம் எண்பத்தி நான்கு தசம் இரண்டு ஏழு.
ஆறாவது இடத்தில் இத்தாலி, ஏழாவது இடத்தில் தென்கொரியா, எட்டாவது இடத்தில் ஸ்பானியா, ஒன்பதாவது இடத்தில் மோல்டா, பத்தாவது இடத்தில் ஆஸ்திரேலியா இருக்கின்றது. டென்மார்க் முப்பத்தி மூன்றாவது இடத்தில் இருக்கின்றது. நாற்பது வருடங்களுக்கு முன்னர் உலகின் முதல் பத்து இடங்களில் இருந்த டென்மார்க் இப்பொழுது முப்பத்தி மூன்றாவது இடத்திற்கு விழுந்தது எப்படி என்பதையும் இந்த ஆக்கத்தினுடைய பிற்பகுதியில் பார்க்கலாம். அது மிக முக்கியமானதாகவும் இருக்கின்றது. ஜப்பானின் ஒகினாவா தீவில் வாழ்கின்ற மக்களினுடைய சிறப்பம்சம், முதலாவது இவர்களுடைய உணவில் மீன் அதிகமாக இருக்கின்றது. இரண்டாவது உப்பு குறைவாக இருக்கின்றது. மூன்றாவது சீனி, சர்க்கரை போன்றவற்றை அளவுக்கு அதிகமாக அவர்கள் சாப்பிடுவதில்லை. நான்காவது பால், கொழுப்பு போன்றவற்றை அதிகம் உட்கொள்வதில்லை. அவர்கள் உணவிற்காக கொடுக்கின்ற விளக்கம் Tamil விளக்கம்தான். உணவு என்றால் என்ன என்ற கேள்விக்கு அங்கிருக்கும் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட விடை, உணவு என்பது சுவைக்காக பசிக்காக சாப்பிடுவது அல்ல, இந்த உடம்பையும் இந்த உயிரையும் நீண்ட காலம் உயிர் வாழ வைப்பதற்காக நாங்கள் உணவு என்பதை மாத்திரையாக மருந்தாக பாவிக்கின்றோம். எனவே மாத்திரை மருந்து என்பது இந்த உயிரையும் உடலையும் நீண்ட காலம் வாழ வைப்பது அல்ல. பிறவியிலிருந்தே உணவை மாத்திரையாகவும் மருந்தாகவும் பயன்படுத்தினால் இந்த உடல் நூற்றி இருபது வருடங்கள் உயிர் வாழும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இதைத்தான் திருமூலர் தன்னுடைய பாடல்களிலே பல இடங்களிலே உணவே மருந்து என்று கூறுகின்றார். அவர் என்னென்ன உணவுகளை உண்ணக்கூடாது, எப்படி வாழ வேண்டும் என்பதை சொன்னதெல்லாம் இவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இரண்டாவதாக இவர்களுடைய வாழ்க்கையின் சிறப்பம்சம் தனிமை கிடையாது. வெளிநாட்டு வாழ்க்கையிலே குடும்பங்கள் தனிமையாக பிரிந்து இன்று Tamil குடும்பங்களினுடைய பிள்ளைகள் பல்கலைக்கழகம் தொழில் என்று சென்ற காரணத்தினால் பெற்றோர் வீடுகளிலே தனிமையில் தான் வாழ்கின்றார்கள். தனிமை மிக பெரும் துயரமாக மாறியிருக்கின்றது. இந்த தனிமை துயரம் இந்த தீவில் வாழுகின்ற மக்களிடையே இல்லை. ஒரு சிறிய பிரச்சனை என்றால் எல்லோரும் ஓடி வந்து விடுகின்றார்கள். எனவே தனிமை இல்லாமல் வாழுகின்ற அந்த வாழ்க்கை அவர்களுக்கு நீடித்த ஆயுளை வழங்குகின்றது. இன்றைய புலம்பெயர் இளம் பிள்ளைகள் பெற்றோரையும் பெரியோரையும் தனியே விட்டு அவர்களை பார்ப்பதற்கு ஒரு மாதத்தில் ஒரு தடவை கூட வராமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கையானது அவர்களுடைய உயிர்களுடன் விளையாடுகின்ற விளையாட்டு என்பதை இந்த செய்தி காட்டுகின்றது. நாங்கள் இளையோர் எங்களுக்கு தனியான வாட்ஸ்அப் குரூப், நாங்கள் இளையோர் எமக்கான தனியான வைப்பர் குரூப் என்று அரட்டை அடித்துக் கொண்டிருக்கின்ற இளையோர் அந்த தீவில் இல்லை என்பது முக்கிய விடயமாகும். மூன்றாவதாக எல்லோரும் எப்பொழுதும் ஏதோ ஒரு கைவேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உதாரணமாக நெசவு செய்வது, மீன் பிடிப்பது போன்றன அடங்குகின்றன. நான்காவதாக எல்லோருக்கும் ஏதோ ஒரு வேலை இருக்கின்றது. எனவே அதில் பரபரப்பாக இருக்கின்றார்கள். அரிசியும் மீன் கறியும் தான் அவர்களுடைய முக்கிய சாப்பாடாக இருக்கின்றது. சோறும் கறியும் மூன்று வருடங்கள் ஆயுளை கூட்டுகின்றது. அதற்காக அவர்கள் சோறை அதிகமாக சாப்பிடுகின்றது இல்லை.
உணவை மருந்தாகத்தான் பாவிக்கின்றார்கள். ஐந்தாவது, அவர்களுக்கு துன்பம் இல்லை, அதாவது போர் இழப்பு, இராணுவ அச்சம், துப்பாக்கி ஏந்திய பயங்கரவாதிகளினுடைய அச்சம், கட்ட பஞ்சாயத்து பேர்வழிகளினுடைய அச்சம், ரவுடிகளினுடைய அச்சம், குண்டர்களினுடைய அச்சம், அரசியல்வாதிகளினுடைய அச்சம் என்று இந்த பேர்வழிகளினுடைய அச்சமூட்டல்கள் எதுவும் இல்லாமல் வாழ்வதனால் வாழ்க்கையில் துன்பம் இல்லாமல் இருக்கின்றது. அவர்களுடைய போர் இல்லை, ஊரடங்கு சட்டம் இல்லை. ஆகவே அவர்கள் நிம்மதியாக வாழ்கின்றார்கள். இதனால் ஆயுள் கூடுகின்றது. சங்க காலத்து பாடல்களிலே ஒரு புலவன் பாடுகின்றான், ஆண்டு பலவாகியும் எனக்கு நரை வராமல் இருப்பதற்கான காரணம் இந்த நாட்டினுடைய மன்னன் ஒரு சுதந்திர வாழ்க்கையை எங்களுக்கு தந்திருக்கின்ற காரணத்தினால் தான் என்று பாடுகின்றார். இன்று புலம்பெயர் நாடுகளில் வாழுகின்ற தமிழர்கள் கூட சுதந்திரம் மிக்க நாட்டில் வாழ்ந்தாலும் கூட இந்த முறைமைகளுக்குள் சிக்கப்பட்டு பலர் சுதந்திரம் இழந்த மனிதர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற உண்மை இன்னமும் பேசப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆறாவதாக, பொருளாதார பிரச்சனை அவர்களுக்கு இல்லை, அளவுக்கு மிஞ்சிய தேவைகள் இல்லை. பெரும் வீடு கட்ட வேண்டும், பெரும் கார்களை வாங்க வேண்டும், ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் இல்லாததனால் அவர்களுக்கு துன்பம் இல்லாமல் இருக்கின்றது. இதை தமிழில் பட்டினப்பாலையிலே பாடியிருக்கின்றார்கள். பெற்றது கொண்டு சுற்றம் ஓம்பி ஓம்பினது கொண்டு பூம்பாது வீசி என்று பாடியிருக்கின்றார்கள். பெற்றது கொண்டு தங்களுக்கு கிடைத்ததை வைத்துக் கொண்டு தங்களுடைய சுற்றம் எல்லோரும் வாழக்கூடிய விதத்தில் வாழ்வதனால் அவர்கள் நீண்ட காலம் உயிர் வாழ்கின்றார்கள். அடுத்த முக்கியமான விடயம், ஜப்பான் இயற்கையுடன் போராடும் நாடு. தொடர்ந்து நிலநடுக்கம், தொடர்ந்து சூறாவளி, சுனாமி, அணுகுண்டுகள், சுனாமியும் அணுகுண்டும் சேர்ந்த தாக்குதல் என்று பல தாக்குதல்களை கண்ட காரணத்தினால் பெரும் போராட்டங்களை நடத்தி அந்த நாட்டு மக்களினுடைய ஜீன் என்னும் செல் துணிக்கைகள் வீரியம் மிக்கதாக இருப்பதாக கூறுகின்றார்கள். அடுத்தபடியாக வருவதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. மற்றவரை மதிக்கும் பண்பும் வயதிற்கு மரியாதை கொடுக்கின்ற பண்பும் இருக்கின்றது. எழுபது வயதுடைய ஒருவர் தொண்ணூறு வயதுடைய ஒருவரை கண்டால் அவருடைய வயதுக்கு மரியாதை கொடுத்து அவருக்கு எழுந்து இடம் கொடுத்து அவரை வணங்கி செல்லுகின்ற காட்சிகளை காண முடிகின்றது. எனவே டென்மார்க் நாட்டை எடுத்துக்கொண்டால் டேனிஸ் கட்டுரையிலே எழுதுகின்றார்கள், எழுபது எண்பது வயது வந்துவிட்டாலே ஒருவருடைய சப்பாத்திற்கு உள்ளே கல்லை போட்டது போல இந்த சமுதாயம் அவருக்கு எதிராக மாறிவிடும். இனி நான் வாழ விரும்பவில்லை என்று கூறக்கூடிய அளவிற்கு இளையோரும் குடும்பத்தினரும் அவரை துன்புறுத்தி வாழ முடியாமல் செய்து வயோதிபர் என்று வயதின் மீதான ஒரு துவேசத்தை கொண்டு வருவார்கள். வெள்ளை நிற துவேசம், கருப்பு நிற துவேசம், சாதி துவேசம், இனத்துவேசம், மொழி துவேசம் எல்லாவற்றையும் கடந்தும் இப்பொழுது இங்கே வயோதிபத்தின் மீதான துவேசம் இருப்பதனால் விரைவாக மடிந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தை இளையோர் பெரியவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இது Tamil இளையோரிடையேயும் இப்பொழுது வளர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இவர்களுடைய சிறந்த வாழ்க்கைக்கு இன்னொரு பண்பு, விழுந்து விட்டாயா சோர்ந்து விடாதே, எழுந்து நட என்று கூறுகின்றார்கள். இவ்வளவு அருமையான குடும்பத்தை இழந்து நான் ஏன் மரணிக்க வேண்டும் என்ற கேள்வியை கேட்பதனால் எல்லோரும் நீண்ட காலம் வாழ்கின்றார்கள். ஆனால் இந்த குடும்பங்களோடு படும் பாட்டை விட இறந்து விடலாம் நல்லது என்கின்ற இடத்திற்கு பல பெரியவர்கள் வருவதற்குரிய வாழ்க்கையைத்தான் இன்றைய Tamil வாழ்வு உருவாக்கி கொண்டிருக்கின்றது வெளிநாடுகளில் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஜெனி கேட்மெண்ட் என்கின்ற பெண்மணி நூற்றி இருபத்தி ரெண்டு வருடங்கள் வாழ்ந்திருக்கின்றார். இவரிடம் பத்திரிகையாளர்கள் பேட்டி எடுத்த பொழுது இவர் ஆரோக்கியமாகத்தான் இருந்தார். மேலும் ஒருவருடன் நான் வாழ ஆசைப்படுகின்றேன் என்று கூறியிருந்தார். மனிதர்கள் உயிர் வாழும் உச்சகட்ட காலம் நூற்றி இருபது என்று கூறுகின்றார்கள். அதையும் தாண்டி உலகத்தில் அதிகமான வயதுடன் இவர் வாழ்ந்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மரணமடைந்தார். வாழ வேண்டும் என்கின்ற ஆவல்தான் என்னை நூற்றி இருபத்தி ரெண்டு வயது வரையும் வழிநடத்தி வந்திருக்கின்றது என்று அந்த பெண்மணி கூறுகின்றார். எனவே வாழ வேண்டும் என்கின்ற வெறியும் ஆவலும் ஆயுளை தீர்மானிக்கும் என்று அவர் கூறியிருந்தார். இதேவேளை ஐரோப்பாவை எடுத்து பேசுகின்றார்கள். ஐரோப்பாவில் பெரியவர்களுக்கு மதிப்பில்லாமல் இருப்பது அங்கு பெரியவர்களுடைய உயிர்களுக்கு வில்லனாக மாறுகின்றது. நாற்பது வருடங்களுக்கு முன்னர் பத்தாவது இடத்தில் இருந்த டென்மார்க் எதற்காக இன்று முப்பத்தி மூன்றாவது இடத்திற்கு விழுந்தது? டென்மார்க்கினுடைய அயலில் இருக்கும் ஸ்கண்டினேவியன் நாடுகளாகிய ஸ்வீடன், நோர்வே, பின்லாந்து, ஐஸ்லாந்தை விட ஜெர்மனியை விட டென்மார்க்கில் முன்னரே இறந்து போவதற்கான காரணம் என்ன? இத்தாலி, ஸ்பானியா உள்ளிட கிரேக்கம் போன்ற மத்திய தரைக்கடல் நாடுகளும் டென்மார்க்கை முந்திவிட்டன. அந்த நாடுகள் இரண்டாண்டுகள் கூடுதலாக சராசரியாக வாழ்கின்றன. இதற்கான காரணம் டென்மார்க்கில் சிகரெட் பாவனை கூட, வயிற்றில் மேலதிகமாக கிலோவை சுமந்து செல்லுகின்றார்கள், அதாவது தொந்தி. மூன்றாவது ஆரோக்கியமற்ற உணவு, மதுபானம். நான்காவது சாப்பாடு தரமானதாக இல்லை, ரெடிமேட் உணவு. ஐந்தாவது வேலை முறை மனதிற்கு மகிழ்ச்சி தருவதாக இல்லை. ஆறாவது கூடுதலான பால் பொருட்களை சாப்பிடுகின்றார்கள். ஏழாவது மதுபானத்தில் முன்னணி வகிக்கின்றார்கள். இதனால் முன்னரே இறக்க நேரிடுகின்றது. எவ்வளவு பெரிய வைத்தியசாலைகளையும் சிறந்த சேவைகளையும் வைத்திருந்தாலும் முடியாத நிலை ஏற்படுகின்றது. டென்மார்க்கில் பெண்களினுடைய சராசரி வயது எண்பத்தி மூன்று தசம் ஒன்பது இரண்டு, ஆண்களினுடைய சராசரி வயது எழுபத்தி ஒன்பது தசம் ஐந்து எட்டு, நாட்டினுடைய சராசரி வயது எண்பத்தி ரெண்டு தசம் சைபர் மூன்று ஆகும். எனவே டென்மார்க்கில் உள்ள ஜீன்கள் அதிக காலம் வாழக்கூடிய வீரியம் உள்ளதாக இல்லையா என்ற கேள்விக்கு நோர்வே ஸ்வீடனுடைய ஜீன்களைப் போலதான் டெனிஸ் மக்களினுடைய ஜீன்களும் இருக்கின்றது. ஆகவே ஜீன்களினால் பிரச்சனை இல்லை, வாழும் முறையினால் வருகின்ற பிரச்சனை தான் முன்னரே மரணிக்க காரணம் என்றும் இந்த ஆய்வு கூறுகின்றது. ஆனால் ஒரு முக்கியமான கேள்வி டென்மார்க் போன்ற நாடுகளில் இருக்கின்றது. எல்லா விதமான வசதிகளும் இருக்கின்ற காரணத்தினால் பல இளம் பிள்ளைகள் இப்பொழுதே கேள்வி ஒன்றை கேட்கின்றார்கள். நான் ஏன் பாடுபட வேண்டும், எனக்கு எதற்காக இலட்சியம் வேண்டும், அப்படி ஒரு இலட்சியத்தை கடைபிடிப்பதனால் எனக்கு என்ன பயன் என்ற கேள்விகளை கேட்டு இந்த வாழ்க்கைக்குள் மூழ்கி போய் இந்த வாழ்க்கையில் தோல்வியும் அடைந்து விடுகின்றார்கள். எனவே வாழ்க்கையில் லட்சியம் வேண்டும், வாழ்க்கையில் ஏழ்மை வேண்டும். ஏழ்மையை போன்ற ஒரு சிறந்த கல்வி உலகில் கிடையாது. ஏழ்மை இருந்தால்தான் போராட வேண்டும் என்கின்ற எண்ணம் வரும். தமிழர்களுக்கு நாடே இல்லாமல் இருக்கின்றது. எனவே அவர்கள் ஒரு லட்சியத்தோடு வாழ்ந்தார்களாக இருந்தால் நூற்றி இருபது வயது வரை வாழக்கூடிய வழி இருக்கின்றது. ஆனால் மதுபானமும் புகைத்தலும் தமிழர்களுடைய வாழ்க்கையை இன்று புலம்பெயர் நாடுகளில் விரைவாக அவர்களை சுடுகாட்டுக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றது. எனவே இந்த ஆக்கத்தை அனைவரும் சிந்தித்து தங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து தேக பயிற்சி செய்து ஆரோக்கியமான உணவை உண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து குடும்பங்கள் மோதல்களை நிறுத்தி ஒற்றுமையாக வாழ்ந்து அரசியல் என்கின்ற போர்வையிலே மக்களை பிளவுபடுத்தி ஏமாற்று வேலைகளை செய்யாமல் மக்களை வாழவிட்டு இந்த அரசியல்களினால் இதுவரை எந்த லாபமும் பெறவில்லை, வேண்டாம் இது என்று ஒரு இன்பமான வாழ்க்கையை நோக்கி இந்த சமுதாயத்தை வாழவிட வேண்டியது அரசியல்வாதிகளினுடைய கடமை. உங்களுடைய தீர்வு எதுவும் தேவையில்லை, முதல் மக்கள் சிறப்பாக வாழ்வதற்கு வழியை காண வழியை விடுங்கள் என்பதுதான் இந்த ஆக்கம் தருகின்ற சிந்தனையாகவும் இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல விமலா, என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news.